Promo ரெண்டுல திவ்யாவை போட்டு நம்ம விக்ரம் வந்து நார் நாராக கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. சரி, அப்ப என்னதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு நியூட்ரலாக பார்ப்போம். திவ்யாவுக்கு ஆதரவாகவும் இல்லாமல் திவ்யாவுக்கு வந்து எதிராகவும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து ஒரு நடுநிலையான கண்ணோட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு சாட்டர்டே எபிசோட்லேயே ஆரம்பிச்சிருச்சு. எங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்லா உத்து பார்த்துருந்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. வீட்டிலேருந்து வந்தாங்க, வந்துட்டு இதுக்கப்புறம் அவங்கள பார்த்துட்டாங்க, இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு வேலை இல்லை, இவங்க யாரும் போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க யாருன்னு சொல்லி கேட்கும்பொழுது எடுத்த உடனே விக்ரம் மேன்ச் என்ன சொல்லுவான்னா, திவ்யாவுக்கு இதுக்கப்புறம் இந்த வீட்டில் வேலை இல்லை சார். காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்கள்ட்ட ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டாலே கோவமாக தான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட பேசவே முடியலன்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆடியன்ஸ்லேருந்து ஒரு ஹெவி கிளாப்ஸ் வருது இந்த விக்ரம் சொன்ன கருத்துக்கு. ஏன் அது ஏன் கிளாப்ஸ் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து இவங்கள்ட்ட ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை, இவங்கள்ட்ட ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்க முடியல, இவங்கள்ட்ட ஒரு கருத்தை நம்ம முன்வைக்க முடியல, அதனால இவங்க இந்த வீட்டுக்கு போகிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறான். அவன் சொன்ன அடுத்த ரெண்டாவது செகண்டே திவ்யா கையை தூக்கி ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. என்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அதாவது வந்து விக்ரம் வீட்டில இருந்து அவங்க வீட்டில இருந்து வந்து எல்லா இடத்துலையும் ஓப்பன் அப் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா எண்பது நாள் கழிச்சு தான் சார் வந்து ஓப்பன் அப் ஆகி பேசி கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நேத்திக்கு நடந்த விஷயத்துல, அதாவது இந்த பாரு திவ்யா விஷயத்துல வந்து இவங்க வந்து மோக் பண்ணியிருப்பாங்கல்ல, அது மோக்கிங் பண்ணது தப்புன்னு சொல்லியிருப்பான் விக்ரம். அது வந்து சொன்னது வந்து இந்த அம்மாவுக்கு அப்பயே வந்து வெஞ்சன்ஸ் ஆயிடுச்சு விக்ரம் மேல. ஸோ உடனே அந்த இடத்துல வந்து என்கிட்ட கருத்து முன்வைக்கிறங்கிற பேர்ல வந்து என்னை வந்து எதிராக பேசுறாரு சார், ஸோ அதனால வந்து இவர் போகணும்னு சொல்லி சொன்ன உடனே VijaySethupathi ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களாங்க. ஒரு இடத்துல கம்ருதீன் வந்து திவ்யா சொல்லியிருப்பான்ல, இவங்க ஒரு கருத்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஸ்வை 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 ஸ்வை. இதை தான் VijaySethupathi அவர்கள் வந்து காது ரொம்பிருச்சு. நான் கேட்டது என்ன, வீட்டில இருந்து வந்தாங்க, ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கான வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க கிளம்பலான்னு சொல்லி கேட்டேன். இதுக்கு எதுக்கு இவன் வன்மத்தெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்க திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு சேதுபுரம் வந்து கலாச்சி விட்டு இருப்பாரு. அந்த இடத்துல சம்பவம் பண்ணியிருப்பாரு. உடனே ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டு இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய மூக்குடைத்தல் அந்த இடத்துல திவ்யாவுக்கு. இது வன்மம் ஆயிடுச்சு திவ்யாவுக்கு. ஓகே டன் விக்ரம், நீ என்னை அதை அட்டாக் பண்ணிட்ட, நீ அட்டாக் பண்ணதுனால ஆடியன்ஸ் எனக்கு எதிராக கை தட்டிட்டாங்க, உன்னை வச்சுக்கிறடா அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு வருது நண்பர்களே. அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படிங்கிறது நீங்க ப்ரோமோல பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு மேல் கண்டஸ்டன்ட் ஒருத்தர் இருந்தார். அந்த மேல் கண்டஸ்டன்ட் கிட்ட நீங்க ஒரு கருத்தை முன் வச்சீங்க, அதாவது வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சுறீங்க அப்படின்னா அந்த அக்செப்டன்ஸ் சுத்தமா இருக்காது. அவர் மேல நீங்க எதிராக பேசிட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கயாஸ் ஏற்படும், அந்த ஆளால பிரச்சனை கிரியேட் ஆகும், அவர் வந்து சுத்தமா பேசுறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. அதே ஃபீமேல் வெர்ஷனா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்துங்க, நல்லா கிளியரா நோட் பண்ணுங்க. நான் சொன்ன உடனே உங்களுக்கு மைண்டுக்கு வந்துருக்கும். அஃப்கோர்ஸ் நம்மளோட தர்பீஸ் தர்பீஸ் கிட்ட போயிட்டு நீ பண்றது நல்லா இருக்கு சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னா வா வா வேற லெவல் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்து ஒத்துக்கிட்டு இருப்பான். இதுவே தர்பீஸ் கிட்ட போயிட்டு நீ ஒரு விமர்சனத்தை வச்சீங்க அப்படின்னா தர்பீஸ் என்ன பண்ணுவான் இப்படிதான் குலைப்பான். கடைசி வரைக்கும் அந்த விமர்சனத்தை அக்செப்ட் பண்ணவே மாட்டான். அந்த இடத்துல பிரச்சனை உண்டு பண்ணி ஆப்போசிட்ல பேச வராங்க பாத்தீங்களா, அவங்கள பேசவே விட மாட்டான், இவன் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருப்பான். இதை அப்படியே பண்ற ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா திவ்யா. தர்பீஸ் டூ பாயிண்ட் ஓ, தர்பூசணியோட ரெண்டாவது வெர்ஷன் தான் நம்மளோட திவ்யா அக்கா அவர்கள். ஸோ அவங்க இது வரைக்கும் ஒரு கான்வர்சேஷன்லையும் அவங்கள புகழ்ந்து பேசிட்டா அவங்க நின்று பேசுவாங்க. இதுவே அவங்க மேல ஒரு விமர்சனத்தை வச்சுட்டா அந்த இடத்துல அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க பேசுறது மட்டும்தான் காதுல விழும். ஆப்போசிட்ல இருந்து பேசுறவங்க யார் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. சிம்பிளா சொல்லணும்னா அவங்கள்ட்ட சுத்தமா அக்செப்டன்ஸே கிடையாது. எப்படி தர்பீஸ் எப்படி வந்து அந்த இடத்துல ஒரு அக்செப்டன்ஸ் இல்லாம அந்த இடத்துல பிரச்சனை உண்டு பண்ணி எதிர் நினைக்கிறவங்க பேசுறத கூட கேட்காம ஒரு விஷயத்த கத்திக்கிட்டு இருப்பானோ, சேம் லைக் திவ்யாவும் அதே பேட்டர்னை தான் வந்து மெயின்டைன் பண்றாங்க. இப்போ நேத்திக்கே தெரியும் ஆக்சுவலா வந்து விக்ரமுக்கு எதிராக எந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டி ஒரு மாதிரி வந்து இது பண்ணாங்கன்னு. பட் ஆனா திவ்யா ஏன் எக்ஸ்போஸ் ஆகாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நெட்வொர்க், அதாங்க பிஆர் டீம். ஸோ இதனால அவங்கள்ட்ட இருக்க அந்த ஃபிளாஸ் எல்லாத்தையும் மறைச்சு அவங்க எக்ஸ்போஸ் பண்ண விடாம அவங்க நல்லா கேம் ஆடுறாங்க, அவங்க கியூட்டா இருக்கிறாங்க, அவங்க அழகா இருக்காங்க, அவங்க டீசன்ஸை மெயின்டைன் பண்றாங்க, அவங்க டெக்கோரம் மெயின்டைன் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் தான் டைட்டில் வின்னர் ஆகும்னு சொல்லிட்டு பேம்பர் பண்ணி பேம்பர் பண்ணி வெளியில இருக்க மக்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்றாங்க. அதாங்க பிஆர் மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். உள்ள இருக்க VijaySethupathi அவர்களும் வந்து திவ்யா பண்ற தப்பை எந்த இடத்துலயுமே கேட்கலங்க. இந்த வாரம் அந்த ஏழரை விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஏழரை விஷயத்துல திவ்யா மேல தப்பு இருக்கு. இதுவே அதே இடத்துல வினோத் வந்து ஏழரைன்னு சொல்லி சொல்லி அது ஒரு பிரச்சனையா கிரியேட் ஆகி அது வீக்கெண்டுக்கு வந்து வந்துச்சுன்னா VijaySethupathi அதை அட்ரஸ் பண்ணி வினோத்தை கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருப்பார். ஆனா பண்ணது திவ்யா. அப்ப திவ்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து அடுத்த லெவல்ல கொண்டு வராங்க. அந்த இடத்துல திவ்யாவுக்கு எதிராக பேசுற, சரி ஓகே, இந்த கான்பிடன்ட், அதாவது இவங்களுக்கு எதிராக பேசுறா வந்து அது அக்செப்டன்ஸ் எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, இந்த கான்பிடன்ட் எங்க வருது அது நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்களா? அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க அண்ணா சொல்லிட்டு போனார் பாத்தீங்களா, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீ தான் டைட்டில் வின்னர், நம்ம டீமே சொல்லிடுச்சுமா சொன்னார் பாத்தீங்களா. அதுதான் அங்க வருது ஹெட் வெயிட் நம்ம மேடம்க்கு. அந்த ஹெட் வெயிட்ல தான் இவங்களுக்கு எதிராக விமர்சனம் வைக்கவே, அதாவது அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க, அதை வைக்கவே கூடாதுங்கிற துணியில தான் நீங்க பேசுறீங்க. இப்ப இதுவே நேத்துக்கு வந்து விக்ரம் வந்து உங்க மேல இந்த விமர்சனம் வைக்கலன்னா நீங்க வந்து பார்வை அட்டாக் பண்ணிருப்பீங்க கண்டிப்பா, அதானே பார்வை அட்டாக் பண்ணிருப்பீங்க. நீங்க வந்து விக்ரம் வச்சதுனால உடனே இம்மிடியட்டா உடனே இன்ஸ்டன்ட் ரிப்ளையா வந்து விக்ரம் மேல வன்மத்தை கொட்டுறீங்க. நான் விக்ரமுக்கு சப்போர்ட்லாம் இல்ல, இருக்கிற நியாயத்தை பேசுறேன். இப்படி ஒவ்வொரு வைக்க ஒரு ஒருத்தரும் வந்து வைக்கிற விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் சண்டை போடணும் அப்படின்னா பார்வதி அங்க இருக்கிற பதினோரு பேர்கிட்ட சண்டை போடணும். ஏன்னா அங்க இருக்கிற பத்து பதினோரு பேரும் பார்வதிக்கு எதிராக வந்து விமர்சனம் வைப்பாங்க, திட்டுவாங்க, புள்ளி பண்ணுவாங்க, எல்லா விஷயங்களும் பண்ணும் பொழுது பார்வதி எல்லார்ட்டையும் இந்த மாதிரி போயிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இல்லை. இப்ப நீங்க உங்க மேல ஒரு சின்ன விமர்சனத்தை உங்களால அக்செப்ட் பண்ண முடியல, ஒரு சின்ன விமர்சனம் நீங்க வந்து உங்கள்கிட்ட இருக்க உங்கள்கிட்ட பேச முடியல, நீங்க கோவப்படுறீங்க, உங்க தப்பை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, உங்க மேல தப்புன்னா அதை பத்தி நீங்க காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. அந்த கான்வர்சேஷன்ல நீங்க யாராச்சும் ஒருத்தர் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையை பிடிச்சி அந்த கான்வர்சேஷனை லென்த் ஆக்கி நீங்க தான் அந்த இடத்துல வந்து சரின்னு சொல்லி காதுல ரத்தம் வந்து ஐயோ ஆளை விடுறா நீ தான் கரெக்ட்னு சொல்லி ஓடுற அளவுக்கு நீ பண்ற அப்படிங்கிறதான் விக்ரம் சொல்றான். இப்ப அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து இன்னைக்கு இன்னைக்கு சண்டே எபிசோட்ல இந்த பிரச்சனை நடக்கிறதை பார்த்தா ஆஃப்டர் எபிசோடுக்கு அப்புறமா வந்து இந்த சம்பவம் நடக்குது போல இருக்கு, ஏதோ ஒண்ணு விக்ரம் சொல்லியிருப்பான் போல இருக்கு. அதுக்கு விக்ரம் நீங்க ஹர்ட் ஆனா மட்டும் ஹர்ட்டிங்க, இப்ப நாளா எமோஷனலா வந்து ஹர்ட் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன கான்டெக்ட்னு தெரியல, என்ன சம்பவம்னு தெரியல. இதை சொன்ன உடனே விக்ரம் வந்து ஒரு லிமிட்டுக்கு, ஏன்னா அதை கட் பண்ணிட்டு இவன் என்ன சொல்றான்னா உன் காலில் விழுந்து நான் கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த கான்வர்சேஷனுக்கு நடுவுல விக்ரம திவ்யா பேச விடவே மாட்டுறாங்க. அதுதான் உண்மை. நீங்க நல்லா பார்த்துருப்பீங்களா, திவ்யாவுக்கு வேற யாருக்காச்சும் சண்டை வந்துச்சுன்னா திவ்யா பேசுறது மட்டும்தான் கேட்குமே தவிர ஆப்போசிட்ல பேசுறது கேட்காது. ஏன்னா திவ்யா மட்டும்தான் பேசுவாங்க, திவ்யா மட்டும்தான் கருத்தை வந்து முன் வைப்பாங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே தர மாட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டதுனாலதான் விக்ரம் வந்து நான் காலில் விட்டுமா உன் காலில் விட்டுமா இல்லை பேச விடுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறான். இதுக்கு உடனே இருந்துகிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப டிராமாலாம் பண்ணாதப்பா, நீ ரொம்ப டிராமால என்கிட்ட கண்டாதன்னு சொல்லி சொல்றாங்க. அவன் டிராமா பண்றான் பண்ணல அப்படிங்கிற விஷயம், நீ எங்க பேச விடல அப்படிங்கிறதா விஷயம். விக்ரம் மட்டும் நீ போயிட்டு என்ன பண்ணிருப்ப, லொல் லொல்லு. இப்ப நம்ம விஜய் சேதுபதிங்கிறதுனால அந்த இடத்துல அடக்கி வாசிச்ச நேத்திக்கு. இந்த இடத்துல VijaySethupathi இல்ல வேற யாராச்சும் இருந்திருந்தா VijaySethupathi நீ பேச விட்டுருக்க மாட்டேன். VijaySethupathi ஆஃப் பண்ணிட்டாரு, முடியல, காது ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் இதுவே அந்த இடத்துல வேற யாராச்சும் இருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். உடனே டிராமா பண்ண சொல்ல சொன்ன உடனே நான் யாருங்க டிராமா பண்ணா, நீங்க தாங்க வந்து தேவையில்லாம பேசிக்கணும்னு சொல்லி சொல்லும்போது நீங்களும் உங்க ஒய்ஃப் வந்து பேசுனீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒய்ஃபை இழுக்கிறாங்க. இப்ப எதுக்கு தேவையில்லாம ஃபேமிலியை பத்தி இழுக்கணும்? என்னோட ரிவ்யூவிலேயே சரிங்க, நான் இத்தனை இதுல பேசிக்கிட்டு இருக்கேனே தவிர எந்த இடத்துலையும் பர்சனலாக நான் போகவே மாட்டேன். இந்த கேமு, இந்த கேமை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் இதை பற்றி மட்டும்தான் பேசுவேனே தவிர அவங்களுக்கு இருக்கிற பர்சனல், அவங்களோட அவங்களோட குழந்தைகளா இருக்கட்டும், அப்பா அம்மா, யார் யாரோட பர்சனல் பற்றி பேச மாட்டேன். பார்வதியெல்லாம் எப்படி லிட்டரலாக நெகட்டிவ் பிஆர் பண்ணுறாங்கன்னா வச்சுக்கோங்க, பார்வை விட்டுட்டு பார்வதி அவங்க அம்மாவை போட்டு அபியூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க சோசியல் மீடியாவில், வெக்கம் கட்டவனுங்க. இவனுங்க வந்து சொல்றானுங்க நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திவ்யா என்ன பண்றாங்கன்னா, விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா நீ விக்ரம் கிட்ட தான் பேசணும் கரெக்டா? அதை விட்டுட்டு ஒய்ஃபை எதுக்கு இழுக்கணும்? ஒய்ஃப் தான் ஒன் ஆஃப் the contestant கிடையாது. அதான் விக்ரம் கேட்கறான், என்னோட ஒய்ஃப் வந்து இங்க கண்டஸ்டண்டா, அவங்க என் கண்டஸ்டண்டா, என்கிட்ட மட்டும் பேசுன்னு சொல்லிட்டு வெறியாகி கிட்டத்தட்ட அடிச்சிரும் போல இருக்கு. சீரியஸா லிட்டர்ல இந்த அளவுக்கு விக்ரம் வந்து கொந்தளிச்சு நம்ம பார்த்ததே இல்லை. எவ்வளோ பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு நைட்டு வந்து திவ்யாவும் சாண்ட்ராவும் ஒரு டிராமா பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ ட்ரிகர் பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்குற மக்கள் நமக்கே அவ்வளோ காண்டாகும், என்னடா அவன் இப்படி இப்படி புள்ளி பண்றாங்க விக்ரம, விக்ரம் வந்து சைலண்டா இருக்கான், ஒன்றும் பேச மாட்டேங்கிறானே, எது இது பண்ண மாட்டேறான்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது அன்னைக்கே சைலண்டா இருந்த விக்ரம் இன்னைக்கு கொந்தளிக்கிறானா, அப்படி என்னத்தை திவ்யா பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. லிட்டரலா இவங்களுக்கு எதிராக யாரும் பேசிடக்கூடாது, பேசுனா அவங்கள்ட்ட நான் போய் அவங்க காதை கடிச்சு வச்சிருவேன் அப்படிங்கிற தோணியில தான் திவ்யா பண்ணாங்க. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க பண்ற வேலையை விக்ரம் பண்ணிட்டான். லிட்டரலா இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது திவ்யா தான் அந்த மாதிரி கத்தி பிரச்சனையாக்கி அந்த இடத்துல அவங்க சைடு நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்து மூட்டி விடுவாங்க. பட் ஆனா அதுக்கு நேர் எதிரா விக்ரம் கத்துன கத்துல நீங்க ஷட்டப் பண்ணுங்க. சீசன் ஒன்ல ஓவியா சொல்லும்ல, நீங்க ஷட்டப் பண்ணுங்க, நீங்க வந்து பேசாதீங்க, நீங்க ஷட்டப் பண்ணுங்க. அவங்க கேக்குறான், நீ என் ஃபேமிலியை பத்தி எப்படி பேசலாம், என் ஒய்ஃபை பத்தி என் பொண்டாட்டி பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, உன் ஃபேமிலியை பத்தி நான் பேசுறேன்னா, உன் குடும்பத்தை பத்தி நான் பேசுறேன்னா, என்னை பத்தி மட்டும் நீ எப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவன் வெறித்தனமாயிட்டான். விக்ரம் வந்து காண்டாகி வெறித்தனமாகி டென்ஷன் ஆகி அடிக்க விட்டான், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணியிருக்குன்னா ஃபேமிலி பத்தி பேசக்கூடாதுங்க. இது biggboss வீடு. இங்க நீ ஒரு கண்டஸ்டன்ட்னா நான் ஒரு கண்டஸ்டன்ட். நீ பண்ண தவறுகளை நான் சொல்றேன், நான் பண்ண தவறு நீ சொல்ற. உன்னால முடிஞ்ச என் கேம் பிளேல இருக்கிற ஃபிளாஸ் என்னவோ அதை கண்டுபிடிச்சு சொல்லு. நான் தான் பெரிய லார்டு, நான் தான் பெரிய கேம் ஆடுறவன், நான் தான் எல்லாத்துலையும் பேசியிருக்கேன். விக்ரம்லாம் எண்பது நாளா பேசாம இல்ல, அவன் என்ன இப்ப புதுசா கேள்வி கேட்கறான்? விக்ரம் வந்து இது எண்பது நாளா பேசாம இருந்துட்டு வேற யாருக்கும் எதிராக போய் பேசியிருந்தா இதே திவ்யா வந்து ஆ நைஸ் சூப்பர், இதே பார்வெல்லாம் வந்து விக்ரம் அட்டாக் பண்ணா வச்சுக்க, சூப்பர் நைஸ் வேற லெவல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டி இருப்பான், உருட்டி இருக்கும். இப்போ அட்டாக் பண்ணது திவ்யாவை. என்னை நீ எப்படி அட்டாக் பண்ணலாம், நீ பார்வை அட்டாக் பண்ணி யாரை வேணா அட்டாக், என்கிட்ட வராது, நான் வந்து இங்க வந்து ஒரு புனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அக்கா ஒரு மிகப்பெரிய கயாசை கிரியேட் பண்ணி விக்ரமுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தூண்டி விட பார்க்குறாங்க. லிட்டரலாக அதை பார்க்கும்போது விக்ரம் டிக்கெட் பண்ணிட்டு இவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போ விக்ரம் வந்து இப்போ வந்து அக்யூஸ்ட் ஆயிட்டான். இப்போ இப்படி போனதுக்கு அடுத்த வீக்கெண்டுக்கு, இந்த வீக்கில் நடந்த பிரச்சனைக்கு அடுத்த வீக்கெண்டில் நம்ம சேது ப்ரோ விக்ரம் நீங்கள் எப்படி திவ்யாவை போயிட்டு இந்த மாதிரி பேசலாம், கோவப்படலாம்? திவ்யாவுக்கு அரோராவுக்கு ஒன்று என்றால் இங்கே சேதுபதி அவர் மனது தாங்காது, புண்படும். அந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட் மூணு வாரமா திவ்யா பண்ற தவறுகளையும் அரோரா பண்ற தவறுகளையும் எந்த இடத்துலையும் VijaySethupathi அவர்கள் சுட்டி காட்டவே கிடையாது. ஒரு அக்செப்டன்ஸே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட்டை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு தர்பீஸை எவிக் பண்ணிட்டு நீங்க எதுக்கு திவ்யா வச்சிருக்கீங்க? தர்பீஸோட டூ பாயிண்ட் ஓ தானங்க திவ்யாவே, அதை ஏங்க என்ன வச்சு நீங்க வந்து ஆராதிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. இது இப்படிதான் நண்பர்களே போகுது. இருந்தாலும் இப்ப இது ப்ரோமோ ப்ரோமோ கண்டென்ட்ல என்ன பிரச்சனைனால இவங்களுக்கு வந்து ஒரு சண்டை கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. நேற்று நடந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு சண்டே இப்போ சொல்ல பிரச்சனை வராது, கண்டிப்பா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இது இன்னைக்கு நடந்த பிரச்சனைகளை இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை வச்சுதான் பேசுறாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, விக்ரம் பேசும்பொழுது இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து என் ஒய்ஃபை பத்தி நீ பேசாத சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, நீ தான்ப்பா ஒய்ஃபை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச ஒய்ஃபை பத்தி பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஒருவேளை வந்து விக்ரம் வந்து அவங்க ஒய்ஃபை பத்தி ஏதாவது பேசி அவங்க ஒய்ஃபை பத்தி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க பேசுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை அப்படி பேசியிருந்தா நம்ம விக்ரமே போட்டு பொழப்போம், நமக்கு யாருமே யாருக்கும் சப்போர்ட் கிடையாது, யாரு பக்கம் தப்பு இருக்கோ அதை நம்ம சொல்றோம். இந்த இடத்துல திவ்யா மேல தப்பு இருக்கு. அப்போ ஒன்றும் இல்லைங்க, நேத்துக்கு ஒரு நான் என்ன கேட்குறேன், amit எவிக்ட் ஆகி போறாப்ல. சீரியஸாக சொல்றேன், biggboss வந்து ஜென்டில்மேன்லாம் யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டார். இப்போ அமித்தை கூப்பிட்டு நீ ஒரு ஜென்டில் ஜியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அப்படின்னா அந்த அளவு ஒரு ஜென்டில்மேனா அந்த மனுஷன் அந்த வீட்டில் இருந்திருக்காப்புல. அந்த மனுஷன் போகும்போது ஒரு உனக்கு உன் மேல இருக்க ஒரு அக்கறையில கோவப்படாம கான்வர்சேஷன் நல்லா பேசுமான்னு சொல்லி சொல்றாரு. கடந்த கால சீசன்ல எல்லாரும் எவிக்ட் ஆகி போறவங்க சொல்றதுதான். அதை சொல்லும் போது அந்த ஆளுக்கு அதை இப்போ கடிச்சு வைக்க போற நீ, எனக்கு புரியல. எனக்கு அப்படி என்ன நீ வந்து உனக்கு ஹெட் வெயிட் இவங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து ஓவரா ஹெட் வெயிட் எடுத்து ஆடுற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதுல விக்ரம் போட்டு அடிச்சுட்டு இருக்கானுங்க. ஐயோ விக்ரம் வந்து நடிப்புக்காரன், இத்தனை நாளா விக்ரம் வந்து திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் விக்ரம் நல்லவன். இப்போ திவ்யா கிட்ட இருக்கிற தப்பை வந்து பிழையை வந்து சொன்ன உடனே விக்ரம் வந்து கெட்டவன், விக்ரம் வந்து இது அப்படி நடிப்புக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் போட்டு பாடி ஷேம் பண்ணிட்டு இருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க. எங்க போய் நான் சொல்றதுனே தெரியல. அக்செப்டன்ஸே இல்லாத ஒரு ஆளு டைட்டில் வின்னரா. இதுல திவ்ய இது வினோத்தை சொல்லுவானுங்க, வினோத்து பாரு வந்து சொல்லுவானுங்க, இவங்களுக்கு வந்து அக்செப்டன்ஸ் இல்லை, திவ்யாவுக்கு தான் அக்செப்டன்ஸ் இருக்கு, இவங்க வந்து ஒண்ணுமே தெரியாது, இவங்க பேச விடுவாங்க. ஆக்சுவலா வந்து தர்பீஸோ திவ்யாவோ லிட்டரலா ஒரே மாதிரி தான். இப்போ கானா வினோத் அக்செப்டன்ஸ் இல்லை அப்படிங்கிறத நானே சொல்லியிருக்கேன் கரெக்டா. நிறைய இடத்துல வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா திருத்திட்டு வந்திருக்காப்ல மனுஷன். VijaySethupathi வீக்கெண்ட்ல கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்க அடிக்க கொஞ்சம் கொஞ்சமா திருத்திட்டு வந்திருக்காப்ல. ஆனா திவ்யா இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல பீக்கில் இருக்காங்க அந்த அக்செப்டன்ஸ் இல்லாத விஷயத்துல. அதை வீக்கெண்ட்ல VijaySethupathi கேட்பாரா அப்படின்னு கேட்டா கேட்க மாட்டாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த விஷயம் இன்னைக்கு எபிசோட்ல நடக்கும்போது அதுல யாரு பக்கம் உண்மையிலுமே தப்பு சரிங்கிறத பார்த்துட்டு நம்ம இன்னும் நான் டீட்டெயிலாக அதை பத்தி உங்களுக்கு நான் பேசுறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஹைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.